நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மொட்டை மாடி இங்கே பார்க்க போட்டு 2014 model, top model, top open. எல்லாம் ஆடு டாடா லட்டு பீஸ் நிறையா இருக்குது. 10 மாடல் 11 மாடல் லட்டு பீஸ் நிறையா இருக்குது.
லட்டு பீஸ்
18 இருக்குது. எல்லா வேலையும் பார்த்து கொடுங்க. நீங்கள் ரேட்டு அதிகம் சொன்னீங்கன்னா 10 ரூபா கூட இருந்தாலும் வண்டி தெளிவாக இருக்கும். ஒயிட் கலர் வண்டி டச்சப் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு அம்முன்னு இருக்கும். அப்படி ஓட்டுறதுக்கு பச்சை பிள்ளையா இருக்கும் வண்டி. நமக்கு தமிழ்நாட்டுல வண்டி எடுக்க அலையுதாங்க. நமக்கு வண்டி என் கடைக்கே வந்துடுது, தேடி வருது.
தேடி தேடி வருது. ஃபைனான்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க.
அதனால தமிழ்நாடு முழுவதும் லேட்டஸ்ட் வண்டி 10க்கு மேலே போட்டு விடலாம். நார்மலில் 3 வண்டி எடுத்திருக்கேன். எல்லாம் வண்டி போட்டோவில் பார்த்தா தான் நேரில் ஓட்டியும் பக்கம் ஒன்றும் செய்யலை, நம்பிக்கை தான். நம்ம நம்பிக்கை வண்டி கொடுப்போம், எடுப்போம். நல்லா இருக்குது. உங்கள் வாரம் நன்றி, கஸ்டமர் வாரம் நன்றி, எல்லாரும் நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வந்து nellai cars தான் வந்திருக்கோம். nellai cars அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்டீங்க, ரொம்ப டிலே ஆயிடுச்சு இந்த அப்டேட்.
வண்டி அதிகம், வேலை அதிகம். உள்ள ஒரு ஷாப்பில் நிறைய வண்டி நிற்கிது.
கண்டிப்பா
இன்னும் 20 வண்டி நிற்கி வீடியோ எடுக்காம.
இந்த வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல பார்த்த, அதாவது பழைய வீடியோல பார்த்த வண்டி எதுவுமே உள்ள இல்லை, எல்லாமே கம்ப்ளீட்டா சீல் பண்ணி முடிச்சாச்சு.
வண்டி எதுவுமே இருக்குது, எல்லா வண்டியும் வெளியே போயிட்டு. இந்த மாதிரி 32 வண்டி போயிட்டு.
சந்தோஷம்,
சந்தோஷம். யாரும் நல்லா இருக்குது. உங்கள் வாரம் நன்றி, கஸ்டமர் வாரம் நன்றி, எல்லாரும் நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னும் தொடர்ந்து வரணும், ஆதரவு தரணும்.
ஃபர்ஸ்ட் பார்ட் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுறேன்.
சாப்பாடு லொக்கேஷன்னா பாவூர்ச்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே,
திருநெல்வேலி வந்தீங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாப் பக்கத்தில் உண்டு. யூனியன் ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம்.
யூனியன் ஆஃபீஸ் ஸ்டாப் வரும்,
அது மாதிரி தெங்கையில் இருந்தாலும் ஒரு ஸ்டாப் உண்டு. இங்கே ஆட்டோ பிடிக்க வேண்டாம், இறங்கி அப்படியே உள்ளே வந்துடலாம்.
உள்ளே வந்துடலாம்.
இன்னொரு ஸ்டாப்பு, இன்னொரு கடை புதுசு வரப்போகிறோம் உங்களுக்கு. இந்த கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைக்கு ஏற்றாலே ஒரு புது ஸ்டாப்.
அடுத்து அதுக்கு ஆப்போசிட்லேயே சூப்பர்.
மெயின் எல்லாம் மெயின் ரோட்லேயே. இது மட்டும் உள்ளே இருக்கும், எல்லாம் மெயின் ரோட்லேயே இருக்கும்.
எல்லாமே மெயின் ரோட்ல தான். அதுக்கும் நிறைய கறி விருந்து சாப்பாடுலாம் போடுவாங்க, எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுவாங்க.
அப்போ 9 மாதம் இருக்கலாம், 27ஆம் தேதி எல்லாரும் இன் பண்ணிட்டு வந்துடுவோம்.
எல்லாத்தையும் இன்வைட் பண்றோம். சும்மா நிறைய நேரம் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், நம்மளுக்குள்ளே இன்வைட் பண்ணியிருக்கோம்.
நம்ம கஸ்டமர்லாம் நிறையா கூப்பிட்டு
அடுத்த டைம் எப்படி பண்றோம். ஃபைனான்ஸ் எப்படி? ஃபைனான்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க,
ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் லேட்டஸ்ட் வண்டி 10க்கு மேலே போட்டு விடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
10 கிலோ வண்டி அவங்க ஊரில் போடுவாங்க, ஓல்டு மாடலுக்கு அது சேட்டு மேன்ஸ் போட்டு விடுவாங்க.
ஓகே,
லேட்டஸ்ட் வண்டி எல்லாம் தமிழ்நாடு போட்டு விடலாம். கார், லோடு வண்டி அது பண்ணி கொடுத்துருவோம்.
நிறைய பேர் கேட்டீங்க nellai cars அப்டேட் எப்போ எப்போன்னு, இப்போ வந்துருச்சு. நிறைய பர்சனலாகவே நிறைய பேர் கால் பண்றீங்க, அதுக்கே ரொம்ப நன்றி.
என்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டால் கேட்டாங்க. ஒரு ஆள் நம்ம தஞ்சாவூர்ல ஒரு கார் கேட்பார், மேனேஜர் எப்போ மேனேஜர் வரும் வந்து அவர் உடனே எனக்கு ஃபோன் அடிப்பார்.
எப்போ வீடியோன்னு சொல்லிட்டு
அவர் சூப்பர்வைசர். அது மாதிரி திரும்ப கோலிஸ் 2 கோலிஸ் வந்திருக்கு, வண்டி நிறைய வந்திருக்கு. கோலிஸு, சுமோ, இனோவா, அது மாதிரி 2 டவேரா வந்திருக்கு, வண்டி நிறையா வந்திருக்கு.
பாலிசே ரெண்டு இருக்கு இந்த டைம்.
அது மாதிரி டாட்டாயும் லட்டு பீஸ் நிறையா இருக்குது. 10 மாடல் 11 மாடல் லட்டு பீஸ் நிறையா இருக்குது.
லட்டு பீஸ்
18 இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக வாங்க. எல்லா வண்டியும் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். நேரில் வந்து ரேட்டு பேசணும், குறைச்சி கொடுத்துருவேன். பல்ஸ் பார்த்து எனக்கு 10 ரூபா கிடச்சதா கையில் கொடுத்து விட்டோம். அதே மாதிரி இதான் பிக்சர் ரேட்டு கிடையாது.
அவ்வளோ.
நீங்கள் வந்தீங்கன்னா 10 ரூபாயோ 15 குறைச்சி கண்டிப்பாக தருவோம்.
ஓகே,
நீங்கள் பிக்சர் ரேட் நினைக்காதங்க, ரேட் அதிகம் நினைக்காதங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஒரு பையனாவது நானே பண்ணி விட்ருவேன். அதே மாதிரி வண்டி கொடுக்கமா உங்கள் பின்னாடி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சின்ன பிரச்சனை ஃபோன் பண்ணாலும் சரி தான், நான் ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன், என்ன பிரச்சனையோ, இந்த ஒரு டெரேட்டர் இல்லையா, ஒரு ஆயில் மாற்ற எல்லாமே சொல்லி கொடுப்போம். ஒத்தாள் மாதிரி என்னோட வியாபாரம் முடிஞ்சு போச்சு அப்படி நினைக்கவே மாட்டேன்.
வண்டி கொடுத்தாச்சு அவ்வளோதான் அப்படின்னு இல்லை.
இப்போ டாட்டாஜி கொடுத்த கடையில் அவர் டெம்பரேச்சர் இருந்தார், வண்டி கொண்டு வந்திருக்காரு, ரேட்டு விலைப்பா கொடுத்துருக்கேன்.
Okay super.
எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருங்க. ரேட்டு அதிகம் சொன்னீங்கன்னா 10 ரூபா கூட இருந்தாலும் வண்டி தெளிவாக இருக்கும்.
வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி அப்படியே நம்ம லைவா பார்க்கலாம்.
2014 model, 3 owner, Honda City top model V type. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா, 3 ஓனர், வண்டி சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் 1 லட்சம் ஓடுற கம்பெனி சர்வீஸ் தான், வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். Honda City top model, top open, alloy wheel, air bag, ABS, balloon எல்லாம் வந்துடும்.
டீசலா பெட்ரோலா?
டீசல் வண்டி 1 லிட்டருக்கு 24 கிலோமீட்டர் கிடைக்கும். வரும் டிக்கி நம்பர் வரும்
நம்பர் பத்திலா 5999.
5999. 2014 மாடல், ஓனர் தான் 3. வண்டி சீட் கவர் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இளம் இந்த வரலாம்.
திறக்க முடியல, நான் திறக்க முடியாது. எனக்கு லைட் விட்டு அடிக்கி
அதுக்கு கொஞ்சம் இது உடம்பு இல்லை.
மொட்டை மாடி எல்லாம் ஒர்க்கிங் தான்.
மொட்டை மாடி எல்லாம் ஒர்க்கிங். ஒரு வாரம் ஓடுமா உள்ளே உள்ளே காட்டுவோம்.
வந்துருவோம்.
மொட்டை மாடி அப்படியே ஹாயாக போகலாம்.
எப்படி போடலாம்?
ஹாய் வளர்ச்சிதா Don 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 ஊட்டியாச்சு.
எனக்கு பேர் தெரியுது.
2014 Honda City top model V type. உங்களுக்கு டாப் ஓப்பன்லாம் வந்துடும். அந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,20,000 சொல்லிடும். வண்டி கொஞ்சம் நேரில் குறைச்சி கொடுப்போம். டாப் மாடல் வண்டி நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். டொயோட்டா இனோவா 2008 மாடல், 8 9 இருக்கும். 3 ஓனரு, எஃப்சி 29 இருக்குது. இன்சூரன்ஸ் வர்ற 10ஆம் மாதம் இருக்குது. இன்னும் 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது.
டயரு அலாய்லாம் போட்டிருக்குண்ணே.
டயர் அலாய் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. டாப் ஏசி, சப்பு போர் ஆம் இல்லை. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ஊப்பர் ஊப்பர் வண்டி ஒன்று எட்டு போயிட்டான்.
கேமரா இருக்கு.
கேமரா ரிவர்ஸ் கேமரா இருக்குது. டயர் ஃப்ரண்ட் புது டயர், பேக் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கும்.
விண்டோ வந்துடும்.
விண்டோ டாப் ஏசி வந்துடும். டாப் ஏசி தான் வெள்ளை ஜி தான்.
ஆமா, டாப் ஏசி வந்துருது. ஜி தானா? சீட்லாம் போட்டுருக்கீங்களா?
சீட்டுலாம் போட்டு ஜம்முன்னு வண்டி. 2008 9 இருக்கும். 3 ஓனர், எஃப்சி 29, இன்சூரன்ஸு 24 10ஆம் மாதம் அக்டோபரில் இருக்குது. ரேட்டு வெறும் 5.30 தான். நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டி சூப்பராக இருக்கும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்லாம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா 2008 model, 2 owner, Tata Indica DLE, power steering வராது. எஃப்சி 28இல் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது.
டயர் நல்லா இருக்கு.
ஃப்ரண்ட் புது டயர் போட்டு பேக் அரை கண்டிஷன் இருக்குது. Seat cover company seat cover தான், நல்லா இருக்குது. பயனியர் செட் இருக்குது.
பம்பாய் சீட் வரா?
வெளிநாட்டு சீட் கவர், பம்பாய் கம்பெனினா பம்பாய் சீட்டு.
பம்பாய் சீட் அதான் பூனை என்ன?
டயர் பம்பாய் தானே. பூனே பூனே பூனேல உள்ள சீட்டு இது, பூனேல உள்ள சீட்டு.
செட்டு வந்து கன்வெர்ட் செட்டு, ஸ்பீக்கர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
கென்வுட்.
ரேட்டு வெறும் 80,000 தான். பைக் ரேட்டு 80,000, வெறும் 80 ரூபா தான். உங்களுக்கு எஃப்சி எலிஜிபிள் இருக்குது.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. 2008 மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி இருக்க nellai cars பாவூர்ச்சத்திரம். நேரில் வாங்க. இப்போ சவல டவேரா 2011 மாடலு. வண்டியில் வந்து AC, power steering, power window எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. சீட் கவர்லாம் பந்தாவாக இருக்கும். டயர்னாலுமே ஃபுல்லாக அரை கண்டிஷன் இருக்கும். AC, power steering, power window. டயரை கட்டுமையா
ஒன்றும் புரியலையா?
முள் முறியாமல் இருக்கு.
எங்க இருக்கு? முள்ளே இல்லை.
முள்ளே இல்லை, முள் முறியுமா? முள்ளு தான் முறியும். இந்த வாரம் பின்னால் பீக்கர்லாம் இருக்குது. ரெண்டு பீக்கர் செட்டு, டச் செட்டு எல்லாமே இருக்குது.
என்ன இது மேல ஒரு மாதிரி இப்போ ரெடி பண்ணியிருக்கா.
உள்ள பந்தல் டாப், பக்கெட் சீட்டு. 2011 மாடல், மூணு ஓனர், டீசல் ரெண்டு ஒன் போர்டு ஆகிட்டு. டவேரா வண்டி கிடைக்காது. நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு 17 கிலோமீட்டர் கிடைக்கும்.
எப்போ உள்ள ஒரு மாதிரி இருக்கானா?
ரிமோட் லாக் இருக்குது, ரிமோட் லாக் இருக்குது, பந்தல் டாப் இருக்குது, செட் இருக்குது,
செட்டு இருக்கு, திராட்சை பழம் இருக்கு.
எல்லா பழமும் இருக்குது. மடக்கி மடக்கி எவ்வளோ அரைக்கலாம் நீங்கள் வாட்டில்.
சரிங்களா? AC
AC top AC, front AC, நாலு பவர் விண்டோ. பவர் விண்டோ காட்டின வரும்.
ஒத்தாயிட்டு
நாலு பவர் விண்டோ இருக்குது. எல்லாமே ஆல்ரெடி தான் உங்களுக்கு.
ரேட்டு கம்மியா இருக்கு.
ரேட்டு 3,65,000 ரூபா. 11 மாடலு, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு இல்லை. எஃப்சி கரண்டில் 20 எஃப்சி கரண்டில் இருக்குது. டீசல் ரெண்டு ஒன்பது இல்லை, ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. வண்டி தெளிவாக இருக்குது. 3.65 சொல்லுதோம். நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து மகேந்திர லோகனு பெட்ரோல் வண்டி, 2008 மாடல், மூணு ஓனர், எஃப்சி 28இல் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, முடிஞ்சு போச்சு. ஃப்ரண்ட் புது டயர் போட்டிருக்கு. பேக் ஒரு கா கண்டிஷன் இருக்கும். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். 2011 8 model Mahindra Logan, AC, power steering, power window வந்துடும். நல்ல வண்டி, கருப்பு கலர் வண்டி. இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். நல்ல வண்டி. பீக்கர்லாம் இருக்குது சைடில், பெரிய பீக்கராக இருக்குது.
ரேட்டு
வெறும் 1.15 தான். 2008 மாடல், எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் இல்லை, மூணு ஓனர், லோக்கல் அட்ரஸ் இருக்குது. ரேட்டு 1.15, இன்னும் வந்து குறைச்சி கொடுக்கும். அது 2014 model Alto K10, AC, power steering, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டயர் நாலுமே அரை கண்டிஷன். கிலோமீட்டர் 67 ஓடி இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வெறும் வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. ஒரே ஒரு மைனஸ், ஓனர் மட்டும் தான். நாலு ஓனர், ஓனர் மட்டும் தான், நாலு ஓனர்.
நாலு.
வேறு சீட் கவர் இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். பாருங்கள். ஏசி குழு குழு ஏசி குற்றாத மாதிரி இருக்கும். குற்றாலம் காற்றடி இவ்வளோ காற்றே அடிக்காது. ஏசி மட்டும்தான் வரும்.
சீசன் எப்படி இருக்கு குற்றாலம்?
சீசனோட சீசன் சூப்பராக இருக்குது சீசன். ஆனால் குளிக்க விட மாட்டாங்க, வெள்ளம் நிறையா வருது.
வெள்ளம் நிறையா இருக்கு.
2014 மாடல், நாலு ஓனர், அல்டோ K10 வண்டி தெளிவான வண்டி, நல்ல வண்டி. கிலோமீட்டர் 67 ஓடிருக்கு. ரேட்டு பார்த்தா 2.20 தான் சொல்லுதோம். வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். 2010 மாடல் டாட்டா இண்டிகா, இது நாலு ஓனர் தான். ரேட்டு வேறு 65 ரூபா. கம்பெனி விளம்பரத்துக்காண்டி கொடுப்போம்.
வெறும் 65, வெறும் 65.
நெல்லைக்காசு விளம்பரத்துக்காண்டி வெறும் 65, இன்னும் குறைச்சி கொடுப்போம். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் நல்லா இருக்கும். ஏசி ஒர்க் ஆகாது, பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகும்.
வாங்க வாங்க, பாவூர்ச்சத்திரம் nellai cars வாங்க.
ஹெல்மெட் இப்படியா உள்ள உள்ள ஒரு ஹெல்மெட் கிடக்கு.
ஹெல்மெட் இப்படி உள்ள இருக்கும். அது யாரோ வச்சுட்டு போயிட்டாங்க, யாரோ வச்சுட்டு போயிட்டாங்க. 2010 மாடல், 4 ஓனர், டாடா இண்டிகா டிஎல்எஸ். ரேட்டு வந்து 65 ரூபா. நேரில் வந்து இன்னும் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுக்கும். மஹேந்திரா சுப்ரோ லோடு வண்டி 2021 மாடல், கெஜிடி. கெஜினா ஃப்ரண்ட் பட்டக்கட்டு வரும் பாருங்க. கெஜிடி பவர் எடுத்து பெருசாக இருக்கான்.
எப்படி பவர்
டயர் எல்லாமே பேக் புது டயர், ஃப்ரண்ட் அரை கம்பெனி அரை கண்டிஷன் இருக்கும். கிலோமீட்டர் 40 தான் ஓடி இருக்கு. வண்டி வேறு லெவலில் இருக்கும். தொட்டிக்கினா சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் 79 நம்பர், ஒரே ஓனர். இடையால் பாடி தொட்டியை காட்டும். இடையால் பாடி ஃபுல்லாக ஆங்கிள் போட்டிருக்கா. இடையால் பாடி, இடையால் பாடி மஹேந்திரா சூப்பராக 21 மாடல், ஒரே ஓனர்.
கிலோமீட்டர்
கிலோமீட்டர் 41 தான் ஓடி இருக்கு. ஒரு இந்த வாரம் காட்டும்.
வெறும் 41 தான். லைவாக
பாட்டிக்காரு வெளிநாடு ஃபாரின் போயிட்டாரு. ஆனால் வண்டி வேலை கிடச்சி, இந்த வண்டியில் வேலை கிடச்சிட்டு.
பாட்டில்
2021 மாடல் மஹேந்திரா சூப்பரோ, ரேட்டு வெறும் 4.20 தான் சொல்லுதும். புது வண்டி 8 லட்ச ரூபா வரும். 4.20 குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஹேந்திரா மேக்ஸிமம் 11 மாடலு, லோ பட்ஜெட் நல்ல வண்டி. இதே டாடா 11 2.40 வரும். இது வெறும் 1.40 தான். 2011 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் 11 11 12 மாதம் இருக்குது. எப்படி காட்டும்? சூப்பர் எப்படி சூப்பர்?
வெறும் 140.
வெறும் 11 மாதம் எல்லாம் 4 மாதம் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் பேக் அண்ட் புது டயர், ஃப்ரண்ட் அண்ட் கண்டிஷன். மஹேந்திரா மேக்ஸிமம் இன்னும் பெயிண்ட்டு டச்சப் பண்ணி கொடுத்துருவோம். எஃப்சி 11ஆம் மாதம், இன்சூரன்ஸ் 12ஆம் மாதம். ஓனர் 4 ஓனர். தொட்டி ப்ளஸ் தொட்டி போட்டிருக்கு.
ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா
அதில் இருந்து தொட்டி வந்து
திறக்கணும்.
எந்த இருக்கும்.
மேலே ஸ்பீக்கர்லாம் வச்சிருக்கேன்னா டிரைவருக்கு
சும்மா புது பீக்கர், புது செட்டு, டிரைவர் வாளுக்கு அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே அப்படி ஓட்டு போகலாம்.
பாட்டு
2011 மாடல் மஹேந்திரா மேக்ஸிமம் ப்ளஸ்ஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1.40 தான். இதே டாட்டாஜி எடுக்க போனால் 2,40,000 வரும். நம்மகிட்ட நிற்கிற என்ன நிற்க வேண்டி சீப்பு நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். டாடா ஏஸ் கோட் சி கெஜிடி கெஜிடி ரெண்டே ஓனர். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஃப்ரண்டில் டயர் போட்டு கொடுத்துருவோம். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. தொட்டி பூ தொட்டி போட்டாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, சீட் கவர் போட்டாச்சு, ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு.
ஸ்பீக்கர்ல நம்பர்லாம் போட்டிருக்கேன்னா
அது சின்ன வண்டி, mini track.
Mini track.
Tata HT 11 model. இந்த கண்டிஷனில் வண்டி தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. வண்டியை பாருங்கள்.
டாடா ஷிப்ல எனக்கு அப்படிலாம் இருக்கு, தப்பா மாதிரிலாம் இருக்கு, கம்முன்னு இருக்குன்னா
ஆமாம், வண்டி எல்லா வேலையும் நீட்டாக பெயிண்ட் அடிச்சு வேலை பார்த்து சூப்பராக கொடுத்துருவோம். ரேட்டு 2.40 வரும். ஒரு 2.40, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம்.
240.
எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம்.
ரேட் எவ்வளோ பார்ப்போம்?
2011 மாடல், 2 ஓனரு, டாடா ஹெச்டி, ரேட் 2.40. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். ஃபைனான்ஸ் ஒரு 1 நம்பர் போட்டு விடலாம். இது வந்து டாடா ஏஸ் ஹெச்டி 13 மாடல், 2 ஓனரு, எஃப்சி எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். சில்லற வேலை பெயிண்ட்லாம் டச்சப் பண்ணி கொடுத்துருவோம். பெயிண்ட் ஒரு பெயிண்ட் அடிச்சு விளங்காமல் பெயிண்ட் அடிச்சிருக்கான். நீட்டாக பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்கான். பெயிண்ட்ரு விளங்கா பெயிண்ட்ரு எல்லாரும் வடிஞ்சு தொங்கி.
அவ்வளோ எதுக்கு வயது தான்.
நம்ம பெயிண்ட் அப்படி சூப்பராக பண்ணி அடிப்பார்.
வேலை சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக டயர்லாம் போட்டு ஜம்முங்கிறோம். டோரே போட்டு இருக்கும் உங்களுக்கு. இதே மைலேஜ் 2 கிலோமீட்டர் கொண்டு வரும். மைலேஜ் 2 கிலோமீட்டர் கொண்டு வரும்.
2013 மாடல் டாடா ஹெச்டி, ரெண்டு ஓனர், ரேட்டு 2.75 ரூபா தான்.
வெறும் 2.75.
ஆமாம், ஆனால் சீட்டு கவரை கிழிஞ்சு கிடக்கலாம் போட்டு கொடுத்துருவோம்.
நம்ம சீட் கவர் நம்ம பேரை போட்டு ஜம்மு
நம்ம ஸ்டைலில் போட்டு கொடுத்துருவோம். போட்டு ஜம்முன்னு விடுவோம். ஸ்பீக்கர்லாம் இருக்குது இல்லையா?
ஸ்டிக்கர்லாம் இருக்கு சைடில்.
2013 மாடல் டாடா ஹெச்டி, ரெண்டே ஓனர், ரேட்டு 2.75 ரூபா, 2.70 சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சிரும். ஃபைனான்ஸ் ஒரு 1.80 போட்டு விடலாம். 2022 மாடலு டாடா ஏசி கோல்டு டீசல் வண்டி, கிலோமீட்டர் 72 ஓடி இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். பால் கூண்டு, பப்பு கூண்டு, ஆவின் பால் ஒன் வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். டயர் பேக் வாழைக்காய் பட்டன், புது டயர், ஒரு ரெண்டு பட்டன் டயர் அரை கண்டிஷன் தான் வாழைக்காய் பட்டன்.
எப்படி இருக்கு வண்டி? ரெடி பண்ணி
இதெல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். பெயிண்ட் நேற்று நைட்டு வண்டி வந்திருக்கு. நைட்டு போனோம்னா எட்டு வந்தேன். நாளைக்கு வேலைகளை பார்த்து பெயிண்ட் அடிச்சு அம்முன்னு நல்லா கொடுத்துருவோம்.
ஓ, சுட சுட அப்டேட்.
சுட சுட அப்டேட்டு. நேற்று வந்த வண்டி இன்றைக்கி அப்டேட்டு.
கூண்டு என்ன கூண்டு? பப்பு என்ன
பப்பு கூண்டு, பால் கூண்டு, கூலிங் கூண்டு.
கூலிங் கூண்டு.
அவ்வளோ கூலிங் அப்படியே நிற்கும் குளுகுளுன்னு.
ரேட்டும்
ரேட்டு 4,65,000 ரூபா. இது வந்து 2012 மாடல் டாடா ஏஸ், ரெண்டே ஓனர் தான், தென்காசி நம்பரு. வண்டி சூப்பராக இருக்கும். ஹெச்டி ரேட்டு 2.5 வரும். டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். இது வழக்கையாக காட்ட வரும்.
மாற்றி கொடுத்துருவோம்ல.
அது காட்டின பிறகு அதான் மைண்டு அவங்க மைண்டில் நிற்கும்.
மாடல் டீடைல்ஸ்
2012, ரெண்டே ஓனர், தென்காசி நம்பரு, ரேட்டு 2.60.
பைப்பு
பைப்பை நார்மல் உள்ளே பாருங்க, தொட்டியை நங்கூரமாக அடிச்சிருப்பாங்க.
ஏதோ நார்மலா
ஒரு பிட்டு விரியாது, உள்ள பிளேட் போட்டு அடிச்சிருக்கு. புது தொட்டி தான் அது தொட்டி. காரணம் 2018ஓட தொட்டி அது.
அப்படியா?
18 தொட்டி அது வறண்டு போட்டாச்சு. அந்த இதோட தொட்டியை போட்டு வித்தாச்சு அந்த வண்டியை.
அங்கே மாற்றியாச்சு. பட் வித்தாச்சு என்ன? ரைட்டு. ஆ
எல்லாம் பேதனமையா.
அதில்
2012 மாடல் டாடா ஹெச்டி, ரெண்டே ஓனர் தான். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். ரேட்டு 2.5 வரும். நேரில் தான் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்க மாட்டேன். எல்லா வண்டியுமே லோடு வண்டிலாம் தெளிவாக வேலை பார்த்துருவோம். வேலை பார்த்து பெயிண்டிங் பண்ணி எல்லாரும் பார்த்து கொடுத்துருவோம். இதான் நியூ வண்டி, 2020 மாடலு டாடா ஏஸ் கோல்டு டீசல் வண்டி, ரெண்டு பே 6, ரெண்டு ஓனர், எஃப்சியெல்லாம் கரண்டில் எல்லாம் காட்டி கொடுத்துருவோம். கரண்ட்லாம் இருக்குது. எஃப்சி அடுத்த 10ஆம் மாதம், இன்சூரன்ஸ் 10ஆம் மாதம் இருக்குது.
வேலை இருக்கு, இன்னும் எதுவும் பார்க்கல.
பார்க்கலாம். வண்டி புது புது வரவு, லோக்கல் நம்பர், ரெண்டு ஓனர், வண்டி சூப்பராக இருக்கும். ரேட்டு 4,30,000 வரும்.
4.30
4.30, 4.30, 4.30, 20 மாடல், ரெண்டு ஓனர், தென்காசி நம்பர்.
ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
பெயிண்ட் பண்ணி சீட் கவர் போட்டு ஜம்முன்னு வேலை கொடுத்துருவோம். நம்ம கொடுத்த வண்டி நம்மகிட்ட ரெண்டாக வந்துருக்கு. அவருக்கு வந்து இந்த பிக்கப் கொடுத்தாச்சு 16 மாடல். இது பார்த்தீங்கன்னா 2020 மாடல் பெட்ரோல், ஒரே ஓனர், மாறி சூப்பர் பெட்ரோல் வண்டி. புது தொட்டிலாம் வேலை பார்த்து நீட்டாக பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். வண்டி வேலை முடியலன்னும் சில்லற வேலைக்காக நிற்க வண்டி. வேலை பார்த்து பெயிண்டிங் பண்ணி ஜம்முன்னு கொடுத்துருவோம். ரேட்டு 3,60,000 வரும்.
3,65,000.
5000. எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம். மாருதி பெட்ரோல் சூப்பர் கேரி, கிலோமீட்ரு வெறும் 78 தான் ஓடி இருக்கு.
வெறும் 78 தான்.
2020 மாடல், ஒரே ஓனர், 69 நம்பர். ரேட்டு வந்து 3.65 சொல்லுவோம். நிலவை கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். 2001 மாடல், போன வருஷம் வேணும். எஃப்சி 12ஆம் மாதம் இருக்குது. 3 ஓனர். ரேட்டு வந்து 2.25. இது டயர்லாம் காட்டும். இந்த டயர் அந்த டயர்லாம் காட்டும். டயர் தொட்டி அதை உள்ள செப்பனி.
இந்த டயர்ல ஒண்ணுமே இல்லையே.
இது வந்து செப்பனி நல்ல பழம் செப்பனில் இருக்குது. அதை எடுத்து மாட்டி கொடுத்துருவோம். இந்த இருக்கும்
இது வண்டியில வேற ஏதாவது பாடி இருக்கு.
இன்னொரு ரெண்டு தொட்டி. இந்த செப்பனி எப்படி இருக்குது? படம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
எல்லாம் பார்த்து கேட்கணும்யா, சும்மா மொட்டை மொட்டை கேட்கக்கூடாது. இது முழுசாக கேட்கப்பட்டனே. உள்ள உள்ள காட்டும். அதில் பந்தல் டாப்பு பக்கெட் சீட்லாம் இருக்குது.
செம்ம இருக்கா? எடுத்து வந்தால
2001 மாடல், 3 ஓனர், பாடி அடிபடா பாடி. ரேட்டு வெறும் 2.25 தான். ஒரு கலவை மிஷின் அடிக்கிறதுக்கு ஒரு கம்பெனி நல்ல வண்டி. நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. 2015 மாடல் மாருதி ஓம்னி, ஒரே ஓனர், எல்லா டைப்பும் பியூர் பெட்ரோலு. வண்டி நேற்று தான் வந்திருக்கு. இன்னும் பம்பர் போட்டுருவோம், கேரியர் போட்டுருவோம், வீல் கப் போட்டுருவோம், டச்சை பேசி அடிச்சு ஜம்முன்னு சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு கொடுத்துருவோம். உள்ள சீட்லாம் இல்லை, நான் சீட்டு வாங்க போகணும், ரெடி பண்ணிடுவோம்.
வாங்கி ரெடி பண்ணிடுவோம். லோக்கல் நம்பரு
வேறு உள்ள வர பிளேயே இருக்கும். லோக்கல் நம்பர், பேக்கரிக்கு ஒன்று வண்டி குடோன்.
குடோனு
இந்த சீட்டு கவர்லாம் போட்டு டச்சு நீட்டாக வேலை பார்த்து கொடுத்துருவோம். 2015 model, single owner, first owner, ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். டயர்லாம் நல்லா இருக்கு.
வண்டி ஒரு கம்பெனி வண்டியா? இந்த நமக்கு பார்த்தா பண்ணுறானோ சாப்பிடாது
அது கடையில் உள்ளதா?
நம்ம இல்லையே.
சொல்லுங்க.
2015 மாடல், ஒரே ஓனர், மாருதி ஓம்னி, எட்டான் டைப் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து 2,75,000 வரும். எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக பம்பர் கேர்லாம் போட்டு நீட்டாக கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு டெமோக்கு தான் காட்டுது, இதெல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். இது மாருதி ஓம்னி 2014 16 இருக்கும், 2 ஓனர், டீ போர்டு சிரண்டரு. வண்டி டச்சப் பெயிண்ட் டச்சப் பண்ணி விட்ருக்கு. இந்த இதெல்லாம் வேலை பார்க்க விட்ருக்கு. வண்டி உள்ளே பாருங்க, உள்ள சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து 2.30 வரும். இந்த கண்டிஷனில் வேலை பார்த்தா 2.50 வரும்.
இருக்கு.
இதுக்கு 2.30, எல்லா வேலையும் பார்த்தா 2.50 வரும். வண்டி பாடல அடிபடாத பாடி, திருச்செந்தூர் நம்பரு, ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர்.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு அரை கண்டிஷன், பேக் ரெண்டு கா கண்டிஷன் டயர். பாருங்க, நம்ம ஒர்க் ஷாப்பு டாடா மேஜிக் காட்டு, டாடா மேஜிக்கை
மேஜிக்கு வேலை நடந்துட்டு இருக்கு.
இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 11 மாடலு, 11 15 இருக்கும்.
நம்பரு
நம்பர் 69 முதல்ல 16 TN 16 Chennai number.
உடல் மட்டும் தான் இருக்கு, உள்ள இருக்க ஒரு போக்குலாம்.
எல்லாம் கண்ணெல்லாம் மாடணும். ஒரு டாடா 11க்கு இது 2000 ரூபா வரும்.
இது ரெண்டே கால்.
இது 18 வண்டி, தொட்டியில் ஏற்றிடுவோம்.
இந்த வண்டிக்கு
ஆமாம், இது ரேட்டு 4,10,000 வரும்.
இது இன்ட்ரா க்ளோஸ்டு படா.
வடதோசை 20 மாடல், ரேட்டு 7.75 ரூபா. பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர் தான் பெயிண்ட்டு, நல்லா பெயிண்ட் அடிப்பார்.
இதுதான் நம்ம ஒர்க் ஷாப்.
ஆமாம்,
கீழே போட்டுறாதீங்க.
ஆ வீடியோ போல எடுத்துருக்கோமே பாரு, அப்படி அழகா இருக்கிறா.
இப்போதானே காமிக்கி.
இதான் பெயிண்ட்ரு, கட்டையாக தான் அழகாக இருப்பார். இதை எல்லாரும் பெயிண்ட் பெயிண்ட் மினுங்க வைக்கிது. நம்ம வேற மினுங்க வைப்பார், பல பலன்னு மினுங்க வைப்பார். இது வந்து 18 வருஷம் தோசு 2 18 மாடல் PS4, 2 owner, FC வந்து 12ஆம் மாதம் இருக்குது. ரெண்டே ஓனர், தென்காசி நம்பர்.
Local number.
ஆமாம், டயர் பாருங்கள், பேக்கில் வாழைக்க பட்டன், ஃப்ரண்ட் ரன்னிங் பட்டன், சீட் கவர்லாம் போட்டு கொடுத்துருவோம். சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு கொடுத்துருவோம். ரேட்டு வெறும் 6 லட்ச ரூபா வரும். ஒரு ரெண்டே ஓனர், PS6 4 வண்டி, 6 கிடையாது 4.
4.
அசலான தோஸ்து, பவர் ஸ்டேரிங் வண்டி. பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம், பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். கோலிஸ் 2003 மாடல் சூப்பராக இருக்கும். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு எல்லாம் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம். அலாய்வீல் போட்டிருக்கு, டாப் ஏசி இருக்குது, அலாய்வீல்லாம் காட்டும். ஒயிட் கலர் வண்டி, டச்சப் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு, அம்முன்னு இருக்கும். அப்படி ஓட்டுறதுக்கு பச்சை பிள்ளையாக இருக்கும் வண்டி. 2003 டொயோட்டா குவாலிஸு, 2 ஓனர், ரேட்டு 2,65,000 ரூபா.
5 லட்சத்தியா?
2,65,000 ரூபாயா.
அதானே பார்த்தேன்.
ஒரு டைல்ஸ் ஓட்டிருக்கு, மார்பிள் போட்டிருக்கு, கிரனைட்லாம் போட்டிருக்கு, பீக்கர் இருக்குது. வண்டி செட்லாம் சூப்பராக இருக்கும். 2003 மாடல் கோலிஸ், 2 owner, FS AC power steering, top AC வந்துடும். பவர் விண்டோ வராது,
பவர் விண்டோ மட்டும் வராது.
வராது. இல்லை மூடிய காணும்.
ஆறுனது மூடிய
ஏன்னா ஆறு அடிக்க எங்கே அடிக்கியா?
அங்கே அடிக்க இங்கே அடிக்கனே நாம அடிக்கல.
அடியா. 2003 மாடல் கோலிஸு, 2 ஓனர், 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் காட்டி கரெக்டாக கொடுத்துரும். ரேட் 2.65. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸோட கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் நம்ம வந்து எடுத்துருவோம், எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம்.
விஜய் பண்ணல, எல்லா வண்டியும் எடுத்துக்கலாம். சேஞ்ச் எல்லா கார், லோடு வண்டி கம்பல்சரி எல்லா வண்டியுமே. மற்ற ஆள் மாதிரி
எக்ஸ்சேஞ்ச் தவிர இப்போ என்கிட்ட வண்டி இருக்குது, எனக்கு இன்னைக்கே எனக்கு விற்று எனக்கு ரூபா வேணும் அப்படின்னா கூட உடனே கேஷ் கொடுத்துடலாம்.
உடனே காசு கொடுத்துடலாம். நமக்கு தமிழ்நாட்டில் வண்டி எடுக்க அலையுதாங்க. நமக்கு வண்டி என் கடைக்கே வந்துடுது, தேடி வருது.
தேடி தேடி வருது.
இப்போ நார்மலில் 3 வண்டி எடுத்துருக்கேன். எல்லாம் வண்டி ஃபோட்டோவில் பார்த்தா தான். நேரில் ஓட்டியும் பக்கம் ஒன்றும் செய்யலை, நம்பிக்கை தான். நம்ம நம்பிக்கை வண்டி கொடுப்போம், எடுப்போம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கும்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மீண்டும் இதே மாதிரி சூப்பரான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். பார்ட் 2 வந்து இருக்கு. இப்போ பார்ட் 1 நீங்கள் பார்த்துருக்கீங்க. பார்ட் 2 எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி கீழே ஐகார்ட்லேயே லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு ரீல்ல சந்திப்போம்.
நம்பி வாங்க, கண்டிப்பாக நம்பிக்கையாக இருப்போம். nellai cars பவர், தென்காசி மாவட்டம்.
நன்றி.
வணக்கம்.